மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. கௌதம் வந்து மதுமிதா கழுத்தில் வந்து தாலி வந்து கட்டி முடிச்சிடுறாங்க. கல்யாணம் வந்து நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. சகுந்தலா யாருங்கிற விஷயமும் நம்ம மதுமிதாவுக்கு வந்து தெரியுது. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மாயாக்கும் நம்ம ஜீவாக்கும் கல்யாண ஏற்பாடெலாம் தடபடலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதே மாதிரி பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் நல்ல விதமாக வந்து கல்யாணம் பண்ணி முடிச்சிடணும், இவங்க ரெண்டு பேருக்கும் நாள் கடத்தவே கூடாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏன்னா கௌதமுக்கும் வயசு அதிகம், மதுமிதாவுக்கும் வயசு அதிகம். இவங்க ரெண்டு பேருக்கும் முதல்ல கல்யாணம் வந்து பண்ணி முடிச்சிடலாம் தான் சொல்கிறாங்க. இல்லைம்மா, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே தங்கச்சிக்கு வந்து கல்யாணம் பண்ணலாங்கிற மாதிரி கௌதம் சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் சொல்கிறதெல்லாம் நடக்கணும் கௌதம்னோட. சரி அதான் எனக்கும் சந்தோஷங்கிற மாதிரி மாயாவும் பேசுகிறாங்க. ஒரு பக்கம் வந்து நம்ம ஜீவாவும் வந்து பேசி வந்து ஓகே பண்ணிடுறாங்க போல இருக்குது. அச்சச்சோ, ஏன் மூத்த பொண்ணுக்கு தான் கல்யாணமா, எனக்கு தலையும் புரியலை காலும் புரியலை, இனிமேட்டு நான் கௌதம் பழனிசாமியோட மாமியாருங்கிற மாதிரி வெளியில் கெத்தாக வந்து சொல்லிப்பேனே அப்படின்னு சொல்லும்போது, சாரிங்க எங்கள் அம்மா எப்போதும் இப்படி தான் பேசுவாங்க அப்பன்னு பார்த்து சகுந்தலா கிட்ட அவங்க அண்ணன் வந்து பேசுகிறாங்க. இப்பயே நீ யார் என்ன விஷயங்கிறத பொண்ணுக்கிட்ட தட்டி வைக்கணும் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க அண்ணன். என்னென்ன சொல்கிறேன், இப்பயே நான் யார் என்ன ஏதுங்கிற விஷயத்த வந்து முகத்தை வந்து காட்டணுமா? ஆமாம், காட்டிட்டேன்னு வச்சுக்கேன் கல்யாணத்துக்கு அப்புறம் அவளுக்கு அது துளி கூட என்ன வந்து வராது. சூப்பர் ஐடியா தான், இப்போ சரி வராது, மணமேடைக்கு முன்னாடி வந்து நம்ம யார் என்ன ஏதுங்கிறத காட்டிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் லைட்டாக வந்து ஒரு ஃபேஸை வந்து காட்டிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லும்போது, மதுமிதா நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக வந்து பேசணும் அப்படின்னு சொன்னேன். சரி தாராளமாக வந்து பேசுங்க, எனக்கு எப்போதும் எனக்கு பிடிச்ச மருமகளாக தான் நீ நடந்துக்கணும் சரியாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க, எனக்கு எப்போதும் வந்து சாஃப்டாக இருக்க தான் தெரியும், கோவப்பட்டெல்லாம் வந்து பேசலாம் தெரியாதுங்க, உங்கள் குடும்பத்தை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன். உன்னை தெரிஞ்சுக்கம்மா, உனக்கும் வந்து லேட்டாக தான் கல்யாணம் நடக்குது, நம்ம கௌதமுக்கும் லேட்டாக தான் கல்யாணம் ஆகுது, அதனால் நீங்கள் அனுசரித்து நடந்துப்பீங்க. இந்த வீட்டில் இத்தனை நாள் வரைக்கும் என் பேச்சை கேட்டு தான் கௌதமே நடந்துப்பான். அதனால் கௌதம் கல்யாணம் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு நீ வந்து என்னோடய முடிவில் வந்து எதுலேயுமே வந்து தலையிடக்கூடாது சரியா? சரிங்க, உங்கள் குடும்பம், சாரி நம்ம குடும்பம், நான் இனிமேட்டு வந்து எதுவாக இருந்தாலும் அக்கறையாக முடிவு எடுத்துப்பேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் சகுந்தலா பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. இவங்கெல்லாம் சொல்கிறத பார்த்தா கௌதமுக்கே இத்தனை நாளாக வந்து கல்யாணம் ஆகாமல் இருந்ததுக்கே இவங்க தான் ஒரு முக்கிய காரணமாக இருப்பாங்க போல இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல சந்தேகப்படுறாங்க. நம்ம சகுந்தலாவை பற்றி மதுமிதா வந்து லைட்டாக ஸ்மெல் பண்ணிடுறாங்க போல இருக்குது. சரி நான் பொண்ணுக்கிட்ட பேசி வச்சுட்டேன், என்ன பேசினாங்க, சும்மா வந்து கேஷுவலாக தான் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி எப்படி இருக்கணும்னு சொல்லிகிட்டு இருந்தேன், அது தாராளமாக சொல்லலாம், இனிமேட்டு என் பொண்ணு கிடையாது உங்கள் பொண்ணு தான் நம்ம மதுமிதா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சொல்லிட்டு அப்படியே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. மாப்பிள்ளையும் பொண்ணு எல்லாத்தையும் வந்து மண்டபத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆர்த்தியெல்லாம் வந்து எடுக்கிறாங்க போல இருக்குது. அந்த இடத்துல ஆர்த்தி எடுத்து நல்லா கிராண்டாக வந்து welcome பண்ணுறாங்க. கல்யாணம் வந்து ஜே ஜே ஜேன்னு செம்ம கூட்டத்தோட சூப்பராக வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து சகுந்தலா நீ நல்ல விதமாக வந்து தெரிஞ்சுக்கமா, மதுமிதாவுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், உன்னால தான் அவளுக்கு கல்யாணம் ஆச்சுங்கிற விஷயம் வந்து அவளுக்கு மண்டையில் அப்பப்போ கொட்டிக்கிட்டே இருக்கணுங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. இதை நம்ம அதித்தி வந்து கேட்குறாங்க.
உடனே கடுப்பாயிட்டாங்க. ரேணுகா வந்து தடுக்கிறாங்க. இதை நான் அக்காட்ட வந்து சொல்லவே போகிறேன், என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க இவங்க முதல்ல. மதுமிதாவோட தங்கச்சி வந்து வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. அம்மா இதெல்லாம் சொல்லியே ஆகணுமா அக்கா கிட்ட, அப்போ தானே இவங்களோட சுளுக்கு எடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் இப்போதைக்கு தேவையில்லாத வேலை, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொன்னேன்னா கல்யாணத்துக்கான வேலையெல்லாம் பார்க்கலாம். என் பொண்ணையே வந்து ஆட்டி வைக்கணும்னு நினைக்கிறியா? என் பொண்ணை எப்படி நடந்துக்கணும்னு நான் அதுக்கப்புறம் சொல்லி தந்து உனக்கு தலை மேலே ஏறி உட்காந்து உட்காருவா அப்படின்னு சொல்லி நம்ம ரேணுகா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நக்கலா சகுந்தலா முன்னாடி நிற்கிறாங்க. என்ன டிஸ்கஷன் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை ஜஸ்ட்டு கேஷுவலாக தான் பேசிகிட்டு இருக்கோம். அப்படிங்களா சம்மந்தி, சரி இனிமேட்டு நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, வயசாகிடுச்சுல, என் பொண்ணு வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் அவள் பார்த்துப்பாங்கிற மாதிரி முன்கூட்டியே வந்து சொல்லிவிட்டு அங்கேருந்து போகிறாங்க. பார்த்தியா எல்லாரும் வந்து சொத்துக்காக தான் ஆசைப்படுவாங்க, சரி நம்ம பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏதாவது பிரச்சனை கிரச்சனை பண்ணால் திருப்பி மதுமிதாவை வந்து அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சிட மாட்டேனா அப்படின்னு சொல்லி மனசில் வந்து யோசிக்கும் போது, நீ அப்படியெல்லாம் யோசிப்பேன்னு தெரியும், அதுக்குள்ளேயே வந்து ஒன்றை நான் அந்த வீட்டை விட்டு துரத்திடுவேன்னு ரேணுகா வந்து இந்த பக்கம் மனசில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வேறு லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சரி இப்பயே வந்து பொண்ணுக்கு வந்து ஐஸ் வைக்கிற மாதிரி ஏதோ ஒரு நெக்லஸ்லாம் வாங்கியிருந்தல, அதை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருன்னு லட்சுமணன் சொன்னனால அப்படியே நெக்லஸை வந்து கொடுக்கறதுக்காக வந்து நம்ம சகுந்தலா வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம மதுமிதாக்காக இந்தாம்மா உனக்காக நான் ப்ரெசன்டேஷன் பண்ணியிருக்கேன், இந்த நெக்லஸ் வந்து வாங்கிக்க அப்படின்னு சொல்லி அந்த கிஃப்ட்டை வந்து கொடுத்தோன்னே, இதெல்லாம் ஒன்றும் வேணாமே, ஏய் இனிமேட்டு உன்னோட ஸ்டேட்டஸ்லாம் வேறு லெவலில் இருக்க போகுது, நீ சும்மா வந்து நார்மலான பொண்ணெல்லாம் கிடையாது சரியா. நல்லாவே இவங்க ஐஸ் வைக்கிறாங்க, சரி பார்ப்போம் என்ன ஜால்ரா அடிக்கிறதுக்கு ஒரு ஆளை வந்து தேடிக்கிட்டு இருக்காங்களா, அதுக்கெல்லாம் ஏன் பொண்ணெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது மதுமிதா வந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் வேணாம், நான் எப்போதுமே வந்து பகட்டெல்லாம் விரும்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது வந்து நீங்கள் போங்க பார்த்துக்கிறேன்னொன்னே அவங்க உனக்கு ஐஸ் வைக்க பார்க்குறாங்க, பார்த்து உஷாராக நடந்துக்க, எனக்கு யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த நெக்லஸ் வந்து மாட்டி விட்டுறாங்க. அவங்க அம்மா இப்போ தான் என் பொண்ணு ரொம்ப அம்சமாக வந்து இருக்கா, போமா நீ மணமேடையில் உட்கார்ற அழகாக வந்து நான் பார்க்கணுன்னு சொன்னேன். அந்த இடத்துல மணமேடையில் வந்து கௌதம் பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. ரெண்டு பேரும் க்யூட்டாக அழகாகவே இருந்தாங்கன்னே சொல்லலாம். இன்னிலேருந்து தான் நமக்கு ரெண்டாவது இன்னிங்ஸ் வந்து ஆரம்பம். இத்தனை நாளாக வந்து கௌதம் வந்து நமக்கு மட்டும் பேச்சை கேட்டுட்டு இருந்திருந்தான். இப்போ மதுமிதா பேச்சை கேட்காத அளவுக்கு இன்னமும் அவன் ஓன் பையனாகவே நடந்துக்கணும் சரியா அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் வந்து கௌதம் கல்யாணம்னோடனே எல்லாரும் வந்து சூப்பராக வந்து வீடியோலேருந்து எல்லாரும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இனிமேட்டு உங்களுக்கு ரெஸ்ட்டு தான் போல இருக்குன்னு சகுந்தலா கிட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப அவங்க வந்து கடுப்பாகிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு கோவப்பட்டுக்கிட்டு இருக்கிறப்ப கௌதம் கையில் வந்து தாலி வந்து கொடுக்குறாங்க. மதுமிதா கழுத்தில் வந்து நம்ம கௌதம் வந்து தாலி கட்டுற மாதிரி சூப்பராக அந்த ப்ரோமோ முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.